Shanmugapandian அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் கிட்டத்தட்ட ரஜினி, அதேமாரி கமல், அஜித், விஜய், ஸோ இவங்களோட திரைப்படங்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு வேறு லெவலில் ஸோ கட் அவுட்டு பேனர்லாம் வந்து திரையரங்கில் வைத்து கொண்டாடுவாங்களோ அதுபோல் நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த இந்த படைத்தலைவன் திரைப்படமும் ஒரு வேறு லெவலில் வந்து தியேட்டர்ஸ்லாம் வந்து பேனர் கட் அவுட்லாம் வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம சண்முக பாண்டியன் அவர்களே வந்து ஸோ அவரோட இன்ஸ்டா ஐடியில் அஃபிஷியலாக வந்து ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து திரையரங்கு, அதாவது மெயினாக வந்து கள்ளக்குறிச்சி, ஸோ கள்ளக்குறிச்சியில் வந்து ராஜா மற்றும் மகாலட்சுமி இந்த இரண்டு திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆகுது. நம்ம ஆல்ரெடி வந்து தியேட்டர் லிஸ்ட்டு வந்து போட்டாச்சு. ஸோ சென்னையிலேருந்து எந்தெந்த மாவட்டம் எங்கெங்கே வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ கள்ளக்குறிச்சியில் ஒரு வேறு லெவலில் வந்து தியேட்டரில் வந்து ஸோ கட் அவுட்ஸ்லாம் வச்சு கொண்டாடுறாங்க. ஸோ இது சண்முக பாண்டி ரசிகர்கள் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம், கேப்டன் ரசிகர்கள்னு சொல்லலாம், கேப்டன் அவர் கூட தேமுதிக தொண்டர்கள் அப்படின்னு கூட கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா வந்து ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த திரைப்படத்துக்கு வெறித்தனமாக வந்து மக்களும் சரி, ஸோ வேறு லெவலில் வந்து ஸோ தியேட்டரில் வந்து பார்க்குற ஆடியன்ஸ் சரி ரொம்ப வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஈகர்லி. ஸோ நாளைக்கு இந்த திரைப்படம் வந்து ஒரு திருவிழா மாரி இந்த திரைப்படம் வந்து காட்சி அளிக்க போகுது. இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. அந்த அளவுக்கு வந்து மக்களும் சரி ரசிகர்களும் சரி ஆரவாரமாக வந்து காத்திருக்கிறாங்க. ஸோ ஏன்னா வந்து இதுக்கான காரணம் எத்தனையோ வாட்டி வந்து சொல்லியாச்சு. படமே வந்து 2023 கடைசி அப்படி இல்லை 2024லேயாவது வந்து ரிலீஸ் ஆக வேண்டி இருந்தது. பட் அப்படி இப்படி கொஞ்சம் காலதாமதமாகி அதேமாரி நிறைய வாட்டி டேட்லாம் வந்து அறிவித்தாலும் படம் வந்து ரிலீஸ் ஆகலை. ஸோ அந்த ஒரு ஏக்கமும் அந்த ஒரு கவலையும் நாளைக்கு வந்து எல்லாமே வந்து முடிய போகுது. ஏன்னா வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கப்புறம் யாராலையும் வந்து ஸோ அப்படி இப்படி தடுக்க முடியாது, யாரும் தடுக்கலை. பட் திரையரங்கு சிக்கல் காரணமாக இந்த திரைப்படம் வந்து மே 23லேருந்து கொஞ்சம் வந்து தள்ளி போயிடுச்சு. இப்போ ஜூன் 13 கன்ஃபார்ம் ஆகி ஸோ அதுக்கான வேலைகள்லாம் வந்து ரெடியாகி ஸோ படம் வந்து நாளைக்கு கண்டிப்பாக 100% வந்து நிச்சயமாக வந்து ரிலீஸ் ஆகிடும்.
உங்களில்
நிறைய பேர் வந்து படைத்தலைவன் திரைப்படம் எங்கெங்கெல்லாம் வந்து ரிலீஸ் ஆக போகுது நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. எங்கள் ஊரில் எந்த தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எல்லாத்தையும் வந்து சொல்லியாச்சு. இப்போ நீங்கள் எத்தனை பேர் வந்து புக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். புக் பண்ணலாலும் எத்தனை பேர் வந்து தியேட்டரில் போயிட்டு முன்பதிவு வந்து ரிசர்வேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ எத்தனை பேர் நாளைக்கு ஃபேமிலியோட வந்து திரைப்படத்தை வந்து முதல் காட்சி, அதாவது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க போகிறீங்க. ஸோ நாளைக்கு யார் யாரெல்லாம் வந்து ரசிகர்கள், அதாவது நம்ம நண்பர்களோட யார் யாரெல்லாம் எத்தனை பேர் வந்து பார்க்க போகிறீங்க, ஸோ எத்தனை பேர் வந்து டிக்கெட்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்றத வந்து குறிப்பாக வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த திரைப்படம் கண்டிப்பாக நம்ம சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் கிடையாது, மெகா பிளாக் பஸ்டராக வந்து ஹிட் அடித்தே ஆகணும். அந்த அளவுக்கு படத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு கான்செப்ட், நல்ல ஒரு எமோஷ்னல் லவ், முக்கியமாக வந்து ஆக்ஷன், அதிரடி சண்டை காட்சிகள்லாம் சும்மா வேறு லெவலில் வந்து இந்த திரைப்படம் வந்து கலக்க போகுது. இதை வந்து நான் சொல்லணும் அவசியம் இல்லை, உங்கள் எல்லாத்துக்கும் டீசர் மற்றும் ட்ரெய்லர் எல்லாத்தையும் பார்த்துருந்தாலே வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஸோ இது ஒரு ஆக்ஷன் ஃபேமிலி எமோஷ்னல் ஒரு சூப்பரான ஒரு மூவியாக வந்து அமைஞ்சிருக்கு படைத்தலைவன் திரைப்படம். உங்கள் எல்லாரும் போல தான் நானும் ரொம்ப வந்து ஆவலோட வந்து காத்திருக்கிறேன். படத்துக்கு வந்து டிக்கெட்டும் நம்ம வந்து வாங்கியாச்சு. பட் இருந்தாலும் வந்து நாளைக்கு நம்ம வந்து வீடியோ வந்து போட்டே இருப்போம். இந்த வாரம் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் வந்து படைத்தலைவன் திரைப்படத்தை பற்றி தான் நிறையா வந்து பேசியிருக்கோம். ஸோ இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 2 வாரம் பேசுவோம், அவ்வளோதான். ஏன்னா வந்து படம் ரிலீஸ் ஆகிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாரி தான் படம் ரிலீஸ் ஆகி அந்த திரைப்படம் வந்து நல்லா ஓடி அதுக்கு பிறகு ஓடிடிலாம் வந்து அதுக்கப்புறம் பேசுகிறதுக்கு பெருசாக வந்து இருக்காது டாப்பிக்கு.
ஏன்னா வந்து படம் ரிலீஸ் ஆகி எல்லாம் வந்து முடிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக இந்த ஓரிரு வாரங்களில் படைத்தலைவன் டாபிக் வந்து நம்மளோட சேனலில் வந்து அதிகமாக வந்து பேசப்படும். மேலும் நீங்கள் இருக்கிற ஊர்களில் உங்களோட ஸோ வீட்டு பக்கத்தில் இருக்கிற திரையரங்கோ இல்லை உங்கள் ஊரில் இருக்கிற திரையரங்கோ ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து கட் அவுட்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க, எத்தனை பேர் வந்து நாளைக்கு ஒரு திருவிழா மாரி படைத்தலைவன் திரைப்படத்தை வந்து கொண்டாட போகிறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் கான் பாக்ஸில் வந்து கான் பண்ணுங்கள். உங்களில் நீங்கள் யார் வெறித்தனமாக வந்து இந்த திரைப்படத்தை வந்து கொண்டாட போகிறீங்க அப்படின்றத கான் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு திருவிழானா எப்படி இருக்குன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். மேலே தாளத்துடன் டான்ஸில் வேறு லெவலில் வெறித்தனமாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ அஜித் விஜய் படம்லாம் நீங்கள் பார்த்தா அவங்க எல்லாத்துக்கும் தெரியும். சண்முக பாண்டியன் அவர்களும் ஒரு வளர்ந்து வர ஹீரோ தான். பட் இருந்தாலும் ஸோ இவருக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஃபேன்ஸு, அதேமாதிரி கேப்டன் ஃபேன்ஸ்லாம் ஆதரவு வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ நார்மலாக வந்து சண்முக பாண்டியன் அப்படின்னாலே வந்து பிடிக்கும். கேப்டன் மகன் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. ஸோ உண்மையிலே ஒரு நல்ல ஒரு பண்பானவர், அதனால் சொல்ல வரேன். ஸோ நிறைய திரையரங்கில் காட்சிகள்லாம் வந்து அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க எதிர்பார்த்த திரையரங்கு வந்து கிடச்சிருச்சு. நிறைய பேனர்ஸ் கட் அவுட்ஸ்லாம் வந்து வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போயே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பேனர் கட் அவுட்லாம் வந்து திரையரங்கில் வைக்கிறதுக்கு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.